வணக்கம், நான் கீதா சங்கரன், டெட்ராய்டில் இருக்கேங்க. ஏஎல்பிக்குள்ளே நான் வந்தது சொல்லணுன்னா, நான் யூடியூப்பு ஐயாவோட பேட்டியும் குருமார்களோட பேட்டியும் பார்த்துட்டு தான் நான் வந்தேன். வரத்துக்கு முன்னாடி ஆஃபீஸில் கால் பண்ணி கேட்டேன். நானே Astrology பற்றி எனக்கு எதுவும் தெரியாதும்மா, இந்த மாதிரி எனக்கு மேக்ஸும் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, நான் சேர முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சேர்ந்துக்கோங்க, கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொன்னாங்க. ரெண்டு நாள் இருக்கும்போது தான் நான் கேட்டுட்டு நான் சேர்ந்துக்கிட்டேன், ரெஜிஸ்டர் பண்ணேன். அப்புறம் மெட்டீரியல் வந்து அறுபத்தி நாலு வீடியோ அமிச்சாங்க என்ன. அது கிளாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க சொல்லி சொன்னாங்க. சும்மா அது வரையும் பார்த்தேன் நான். ஏன்னா அதுக்கப்புறம் கிளாஸ்க்கு அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் எதுவும் படிக்கிறதுக்கு நோட்ஸ் எதுவும் தரமாட்டோம், நீங்கள் கிளாஸ் கவனித்து நோட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நீ எப்படி அது கிளாஸில் கவனிச்சுதான் மட்டும் போதுமா, கையில் நோட்ஸ் எல்லாம் எல்லாமே எப்படி அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் கேள்வியாக இருந்தது. அதுக்கப்புறம் கிளாஸை ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு டேல எனக்கு புரிஞ்சிச்சு. அதுக்கு விடையும் தந்த மாதிரி குருமார்கள் அத்தனை பேரும் நல்லா சிறப்பாக சொல்லி கொடுத்தாங்க. கிளாஸ் ஆர்கனைஸ்டாக இருந்தது, ரொம்ப அழகாக நீட்டாக சொல்லி கொடுத்தாங்க, பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொல்லி கொடுக்கும்போதே மண்டைக்குள்ளே ஏறிடுது, மண்டைக்குள்ளே ஏற்றிடுறாங்க, அந்த அளவுக்கு சிறப்பாக சொல்லித்தராங்க. அடுத்த நாள் கிளாஸ் வந்து நான் போன கிளாஸ் வந்து ரிவைஸ் பண்ணிடுறேன், ரெண்டாவது வாட்டி ரிவைஸ் பண்ணுறாங்க. அதுலேயே எல்லாம் புரிஞ்சு போகுது நமக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் வராங்க. அத்தனை குருமார்களுக்கும் நான் நன்றி சொல்லணும். சத்யா சாருக்கு, சாந்தகுமார் சாருக்கு, முத்து விஜயகுமார் சாருக்கு, சாந்தி தேவி அம்மாவுக்கு, அமுதா அம்மாவுக்கு, உமா வெங்கட் அம்மாவுக்கு, நித்யா சங்கர் அம்மாவுக்கு, பிரியா மேம்க்கு, அத்தனை பேருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவ்வளோ அழகாக நீட்டாக எடுத்தாங்க, புரிகிற மாதிரி நல்லா சிம்பிளாக சொல்லி கொடுத்தாங்க. Astrology மட்டும் இல்லை, வாழ்க்கை பாடத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. எது பேசணும், எது பேசக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி நிதானத்தோடு இருக்கணும், பொறுமையாக பேசணும், தெளிவாக பேசணும். அது மாதிரி அவங்க அந்த அந்த பாடத்தையும் சேர்த்தே நடத்திடுறாங்க. அவங்க நடந்துக்கிறது விதத்துலேயே நமக்கு அதை நடத்திடுறாங்க. அதுதான் இங்கே பெரிய ஆச்சரியம். நமக்கு அது மனசில் ஏறிடுது. ரொம்ப பிரமிப்பாக இருக்குது எனக்கு. இன்னும் எனக்கு அந்த பிரமிப்புலேயே இருக்கேன் நான். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் ஒரு A L P ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா இந்த கிளாஸோட நோட ஸ்பெஷல் வந்து ஒவ்வொரு கோச்சை அசைன் பண்ணுறாங்க.
நாம் கேள்வி வகுப்பில் நடந்த சம்மந்தமாக நம்ம கேள்வி மனசில் இருந்ததுன்னா நம்ம கோச்சுக்கிட்ட வாய்ஸ் நோட் போட்டு நம்ம கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அந்த வகையில் மலர் மலர்விழி அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல கால் பண்ணி பேசுவாங்க, வாய்ஸ் நோட் போடுவாங்க, அது ஒரு சிறப்பு. அதுக்கப்புறம் ஐயாவுக்கு சாஃப்ட்வேருக்கு நம்ம நன்றி சொல்லி ஆகணும். நான் எல்லாருமே சொல்லணும், ஐயாவோட சித்தர் அவர் கண்டுபிடிப்பு வந்து அவரோட மட்டும் வச்சுக்காம எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் பயன்படணும் அப்படின்னு உயர்ந்த நோக்கத்தோடு அவர் இது கொடுக்குறாரு, எல்லாருக்குமே கொடுக்குறாரு. வந்து படிங்க படிங்கன்னு கூப்பிட்றாரு, வீட்டுக்கு ஒருத்தராவது வந்து படிங்கன்னு கூப்பிட்றாரு. எவ்வளோ பெரிய மனசு அப்படின்ற எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஐயாவை நான் வணங்கி நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். இதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். அவங்க குடும்பத்தாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. அந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. பர்த்த பர்த் டேட்டு போட்டு place of birth, time of birth போட்டால் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம பலன் எடுக்கிற மாதிரி வந்துடுது. இதில் பதினஞ்சு நாள் இருபது நாளைக்குள்ளே பலன் எடுக்க முடியும்ன்ட்டு சொன்னாங்க. எனக்கு முதல்ல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் நடந்தது என்னமோ அதுதான் உண்மை. அப்படி தான் நம்மளை குருமார்கள் அத்தனை பேர் நம்மளை வழி நடத்தி கூப்பிட்டு போகிறாங்க, அந்த புரிதலுக்கு கொண்டு வராங்க, அந்த நிகழ்வு கண்டிப்பாக நடத்தி காட்டுறாங்க. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்பவும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. இதுலேருந்து நான் நிறைய பாடம் கற்றுக்கிட்டேன் வாழ்க்கையில். நம்மளை சுற்றி நடக்கிற அத்தனை இதுக்கும் நான் தான் பொறுப்பு அப்படின்றது, அந்த பொறுப்பு ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்துடுது. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு ஐயாவுக்கு நான் திரும்ப திரும்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு ஏஎல்பி ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுக்கு நான் வந்து பெருமைப்படுறேன். மேலும் மேலும் பயணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். மேலும் மேலும் படித்து இதுக்குள்ளே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஐயாவுக்கு நன்றி, குருமார்கள் அத்தனை பேருக்கு நன்றி, என் கோச்சு மலர்விழி அம்மாவுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, என் தாய் தந்தையருக்கு நன்றி, என் என்னோட குடும்ப உறுப்பினர், என் கணவர், என் குழந்தைங்களுக்கு நன்றி, என் பேர குழந்தைக்கு நன்றி. என் பதினோரு மாதம் பேர குழந்தை என்னை அந்த பாடம் கற்றுன்னு இருக்கும்போது என்னை அவன் தொந்தரவு பண்ணுறது இல்லை. அதுக்கு அவனுக்கும் நான் நன்றி சொல்லணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி.